Welcome to Kalvi I A S Academy YouTube channel. Online free Tamil சீரீஸில் ஒவ்வொரு இயலாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செவன்த்து ஸ்டாண்டர்டில் டேர்ம் ஒன் இயல் ஒன்று லெசன் தான். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இயல் பை இயலாகவும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இலக்கணங்கள் மட்டுமும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே ஷார்ட்கட்ஸோட ப்ளஸ் எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் அதை எதையும் பார்க்கல அப்படின்னாலோ, இல்லை ஏதாவது இயல் உங்களுக்கு தெரியலை அப்படின்னாலோ, கல்வி ஐஏஎஸ் அகாடமியோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். இலக்கணம்னு தனியாகவும் இருக்குது. ஸோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. கண்டினியூவாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ குரூப் ஃபோர் குரூப் டூவில் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் அப்படிங்கிறத டார்கெட்டாக வச்சு படித்தா மட்டும்தான் போஸ்டிங் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கல்வி ஐஏஎஸ் அகாடமியோட class notes, institute material and video class இது எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஃபினட்டாக ஹண்ட்ரட் மார்க்ஸ் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெஃப்ளெக்ஷன் ஆஃப் கொஷின்ஸும் அதிகமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்து படித்து வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கான கிளாஸ் பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது இயல் ஒன்று அமுதத்தமிழ், அதுதான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் தமிழ், ஒன்றல்ல இரண்டல்ல, பேச்சு மொழியும் எழுத்து மொழியும், சொலவடைகள், தென் இலக்கண பகுதியில் குற்றியலுகரம், குற்றியலிகரம் இது எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இந்த வீடியோவில் கவர் ஆக போகுது. ஸோ இயல் ஒன்று அமுதத்தமிழ். அஸ் யூஷுவல் தமிழுக்கு வணக்கம் சொல்லி ஆரம்பிக்கிறது தான் இது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் தமிழ் அப்படிங்கிற ஒரு கவிதை பேழை கொடுத்துருக்காங்க. உலக மொழிகளுள் தொன்மையானது நம் தமிழ் மொழி. அது மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது. காலச்சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று என்றும் இளமையோடு திகழ்வது. அத்தகு தமிழ் மொழியின் சிறப்பை நாமக்கல் கவிஞரின் பாடல் மூலம் அறிவோம். ஸோ இதுதான் வந்து நுழையும் முன்னில் கொடுத்துருக்காங்க. பெருசாக உங்களுக்கு மெமரி பண்ணுற மாதிரியோ ஞாபகம் வச்சுக்க மாதிரியோ கண்டென்ட் இல்லை. ஆனால் இந்த பாடல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். அருள்நெறி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடல், இதை எழுதினவர் பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஸோ இந்த பாடல் பார்த்தீங்கன்னா முழுக்கவே ஒரு மெமரி லைன்ஸ் பாடல் தான். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு என்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த லைன்ஸை மட்டும் புரிஞ்சு படிச்சுக்கிட்டீங்க, ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். தென் இதையும் நம்ம ஷார்ட்கட்டில் பார்க்கலாம். முதல்ல பாடல் வரிகளை பாருங்கள். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம், எங்கள் தமிழனும் தேன்மொழியாம். இந்த பாடல் வரிகள் எழுதினவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஸோ இதில் கொஷினரி ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அருள் நெறி அறிவை தரலாகும். இதுலேருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, இதுலேருந்து கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி லாஸ்ட் ஸ்டான்ஸாக பாருங்கள், அன்பும் மரணம் ஊக்கிவிடும், இதிலிருந்தும் கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி ஆசிரியரோட பேர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேர். சரி, இப்போ இதை எப்படி படிக்கலாம் அப்படின்னா ஷார்ட்கட்டில் பார்ப்போம். இதுக்கு என்ன ஷார்ட்கட்னு பாருங்கள். நாமக்கல் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன ஞாபகம் வரும்? நாமக்கல்ல கோழி ஞாபகத்துக்கு வரும். ஸோ பிராய்லர் சிக்கன் அப்படின்னு சொல்லுவோம், பார்த்துருக்கீங்களா? நாமக்கல் கோழி, முட்டை நாமக்கல். ஸோ இந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, பிராய்லர் கோழி நல்லதா கெட்டதா? கெட்டது தான். அறிவாக இருக்கிறவங்க இல்லை நல்லா படித்தவங்க யாரும் பிராய்லர் கோழியை விரும்ப மாட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பட் ஃபேக்ட் வேறு, நம்ம அதை தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். இருந்தாலும் கொஞ்சம் ஷார்ட்கட்ஸ்க்காகவும் நமக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பிராய்லர் கோழி அறிவாக இருக்கிறவன் அதை யூஸ் பண்ண மாட்டான். ஸோ அதுதான் முதல் லைனில் இருக்குது, அருள் நெறி அறிவை தரலாகும். அறிவாக இருக்கிறவன் என்ன பண்ண மாட்டான் அப்படின்னா பிராய்லர் கோழியை ப்ரிஃபர் பண்ண மாட்டான். அதே மாதிரி தமிழன், தமிழர்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே பொதுவாகவே நம்ம வீடுகளில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கோழியெல்லாம் வளர்ப்போம் இல்லையா? ஸோ இதுதான் தமிழன். தென் அடுத்து பாருங்க, பொருள் பெற யாரையும் புகழாது. பிராய்லர் கோழியை காசு கொடுத்து தான் நம்ம கடையிலேருந்து வாங்குவோம். ஸோ சிக்கனோட ரேட்டும் அடிக்கடி டிஃபர் ஆகிட்டே தான் போகும். பொருள் கொடுத்து வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். போற்றாதாரையும் இகழாது. ஸோ நம்ம பிராய்லர் கோழி நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்கள நம்ம திட்ட மாட்டோம், அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு தான் போவோம். நமக்கு தெரியும் அது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு தெரியும், பட் இருந்தாலும் நம்ம அதை ப்ரிஃபர் பண்ணுவோம். இந்த அடுத்து பாருங்க, கொல்லா விரதம் குறியாக. நீங்கள் விரதம் இருக்கும்போது சிக்கன் சாப்பிட மாட்டீங்க, கொல்ல மாட்டீங்க, கோழியை கொல்ல மாட்டீங்க. இந்த அடுத்து பாருங்க, கொள்கை பொய்யா நெறியாக. ஏன் நம்ம கோழியை கொல்ல மாட்டோம்? ஏன்னா கோழியை கொன்னுட்டோம்னா நம்மளோட கொள்கை இங்கே பொய்யா போயிடும். விரதம் இருக்கிறோன்னு சொல்றது பொய்யா போயிடும். அதனால கோழியை கொல்ல மாட்டோம். இந்த அடுத்தது பாருங்க, அன்பும் அறனும் ஊக்கிவிடும். அந்த கோழியை அன்பா பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க, ஆனால் ஊசி போடுவாங்க. அது அறத்திற்கு அகைன்ஸ்டான ஒரு செயல். ஊக்கி விடுங்கிறத ஊசி போடுவாங்க. படிச்சிருப்போம், தெரிஞ்சிருப்போம். பிராய்லர் கோழிக்கு இன்ஜெக்ஷன் போட்டு தான் அதை வந்து அந்த குறிப்பிட்ட டைமில் ரொம்ப பெருசாக மாற்றுறாங்க. ஸோ அதனால தான் அது உடம்புக்கும் நல்லது இல்லைன்ற மாதிரியான விஷயங்களும் இருக்குது. அதை இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அப்படி ஊசி போடுறாங்க. இதனால தான் மக்கள் மனசுக்குள்ள ஒரு அச்சம் இருக்குது, நம்ம அதை ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? வானொலி மூலமாக தெரிஞ்சுக்கிறோம், நியூஸ் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அவ்வளோதான். எங்கள் தமிழனும் தேன்மொழியாம் முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ இதில் எல்லா லைன்ஸுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கிறணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா not necessary. ஏன்னா ஒரு லைனை மட்டும் கொடுத்து கேட்பாங்களான்றது ரேர் தான். அருள்நெறி அறுவை தரலாகும் எதில் எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்குறது ரேர் தான். ஸோ பார்த்தீங்கன்னா அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும், இந்த மாதிரி தான் கொடுத்து கேட்பாங்க. அப்படி கேட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம ஷார்ட்கட் வச்சுருக்கோம். ஸோ நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அப்படிங்கிறத நாமக்கல்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலபஸில் இருக்கிறதுல யாருக்குமே வந்து நாமக்கல்ங்கிற பேர் வச்சவங்களாம் கிடையாது, எக்ஸப்ட் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஸோ உங்களுக்கு ஞாபகம் வைக்கிறது ஈஸியாக இருக்கும். தென் சொல்லும் பொருளும் பாருங்க.
ஊக்கிவிடும் அப்படிங்கிறதுனா ஊக்கப்படுத்தும். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, அதனால தான் நம்ம இதில் மார்க் பண்ணலை. குறி குறிக்கோள் போட்டுருவீங்க, பொழிகிற தருகின்ற போட்டுருவீங்க, விரதம் நோன்பு போட்டுருவீங்க. ஏன்னா இப்போது ஹிந்துஸ்லாம் பார்த்தீங்கன்னா விரதம்னு சொல்லுவாங்க, முஸ்லீம்ஸ் எல்லாம் நோன்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நமக்கு பேசிக்காக தெரிஞ்ச விஷயம்தான். இதை நீங்கள் படித்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். பாடலின் பொருள் பாருங்க. கொல்லாமை குறிக்கோளாக, பொய்யாமை கொள்கையாக. இதை நீங்கள் தனியாக படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஷார்ட்கட்டில் இப்போ படிச்சிட்டோம், அதனால் நீங்கள் படிக்க வேண்டாம். தென் அடுத்தது பாருங்கள், நாமக்கல் கவிஞர், அவரை பற்றின விஷயங்கள் இது. இவர் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். ஸோ இந்த விடுதலை போராட்ட வீரர் அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரை பற்றின ஸ்டோரிஸும் நிறையா இருக்குது. முதல் முதல்ல இவர் திலகரை ஃபாலோ பண்ணுவார். ஸோ ரெண்டாவதாக என்ன பண்ணுவார் அப்படின்னா காந்திக்கு மாறுவார். இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை ஞாபகம் வைக்கணும். திலகர் அப்படிங்கிறவர் extremist personality, Gandhi moderate personality. So from the beginning he followed the extremist, after that he come to the modernist. So இப்போ இங்கே எக்ஸ்ட்ரீமிஸ்டில் இருந்து மாடர்னிஸ்ட்டை ஃபாலோ பண்ணதுன்றதுனால இவர் கொஞ்சம் முக்கியமான ஒருத்தர் தான், விடுதலை போராட்ட வீரர். ஸோ இங்கே திலகர், காந்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் இவரை காந்திய கவிஞர்னு சொல்லி சொல்லுவோம், காந்தியை ப்ரிஃபர் பண்ணதுனால. தென் அடுத்து தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் இவர். இதை எப்படி மேம் ஞாபகம் வச்சுக்கலாம்னா இதுக்கு ஒரு ஷார்ட்கட் என்ன பாருங்க. நம்ம செவன்த் ஸ்டாண்டர்டில் முதல் முதல்ல படிக்கிறவர் இவரை தான் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ முதல் அரசவை கவிஞர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் அவருடைய நூல்கள் பாருங்க. மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. ஸோ இதுக்கும் ஷார்ட்கட் இருக்குது. தென் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க நூல்களுக்கு ஷார்ட்கட் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு, நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி எல்லா விஷயங்களுக்குமே ஷார்ட்கட்ஸ் இருக்குது, ப்ளஸ் எக்ஸ்ப்ளனேஷன் தான். நீங்கள் மக்கப் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இங்கே கிடையாது. ஈஸியாக படிச்சுட்டு போயிடலாம். அதே மாதிரி டுவெண்ட்டி டைம்ஸ் படித்தேன் மெமரி ஆகலை, டென் டைம்ஸ் படித்தேன் மெமரி ஆகலை, அந்த பிரச்சனை வேண்டாம். திரும்ப திரும்ப வீடியோ மட்டும் கொஞ்சம் கேட்டுகிட்டே இருங்க, ரிவைஸ் பண்ணுங்கள். நோட்ஸ் எடுத்தால் நோட்ஸை ரிவைஸ் பண்ணுங்கள், போதும். ஸோ பாருங்கள், இதற்கான ஷார்ட்கட்டும் இருக்குது பாருங்கள். மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள் பெருசாக தேவை கிடையாது இல்லையா, ஏன்னா அவரோட பேர்லேயே இருக்குது. என் கதை, சங்கொலி. ஸோ இதுக்கு என்ன ஷார்ட்கட்னு பார்க்கலாம். நாமக்கல் மலை மேல் சங்கொலி கேட்குது, என் கதை அவ்வளவுதான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் ஷார்ட்கட். தென் இவரை பற்றின எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் இதுக்கு அடுத்த ஸ்லைடில் டிஸ்பிளே ஆகும், அதையும் கொஞ்சம் பார்த்து குறிப்புகளாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்கள், நாமக்கல் கவிஞர் இன்னொரு பாடல் எழுதியிருப்பார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, இதை எழுதினவர் அவர் தான். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ரொம்ப ஈஸி. நம்ம கோழி பற்றி தானே பார்த்துட்ருக்கோம். கோழியை கொல்லணும்னா கத்தியை வச்சு தான் கொல்லுவாங்க, அப்போ ரத்தம் வரும், ஒரு யுத்தமே நடக்கும்.
அவ்வளோதான். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, போதும். அடுத்தது மதிப்பீடு பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. குறளாகும் பிரித்தெழுதுவது குறள் கூட்டல் ஆகும். வான் கூட்டல் ஒலி வானொலி, சேர்த்தெழுதுனா வானொலி தான் வரும். தென் அடுத்தது இது ரொம்பவே முக்கியமான ஒன்று, நயம் அறிக. ஸோ இந்த நயம் அறிகையில நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பாருங்க, முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ முதல் எழுத்து மோனை, முதல் எழுத்து ஒன்றா வந்துச்சுன்னா அதுதான் மோனைன்னு சொல்லி சொல்லுவோம். எக்ஸாம்பிள் அருள்நெறி அதுவே பாருங்க, ஆ ஆ ரெண்டு ஒரே மாதிரி வந்திருக்கும். ஸோ இது ஒரு மோனை சொல் தான். அதே மாதிரி எதுகைனா என்ன அப்படின்னு பாருங்க, இரண்டாவது எழுத்து அதான் எதுகை. ஸோ இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது எதுகைன்னு சொல்லுவாங்க. இதே இது இன்னொன்று இருக்கு, ஏய்பு. இறுதி எழுத்து ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது ஏய்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை லாஸ்ட்டாக முடியக்கூடிய இந்த வார்த்தை. ஸோ இதை ஒன் செகண்ட் நம்ம பார்க்கலாம். முதல் மோனை மாமா மீமி வரிசையில வரும் பார்த்துருக்கீங்களா? அப்போ ஒரே மாதிரி இருக்கும் மோனை. அதே மாதிரி இறுதி இயைபு இஇ ஒரே மாதிரி வரும். இந்த சிமிலாரிட்டி வச்சும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம், ரொம்பவே முக்கியமானது ஒன்றும் கூட. தென் அடுத்தது பாருங்க, கவிதை பேழை. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி. இதில் முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா தமிழக மன்னர்களும் வள்ளல்களும் கொடைத்திறன் மிக்கவர்களாக விளங்கினர். இக்கருத்துக்களை விளக்கும் பாடலை அறிவோம். ஸோ இதில் பாருங்க, ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். ஒன்று இலக்கியம், இன்னொன்று வள்ளல்கள். இவங்களை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இதில் கொடுத்துருப்பாங்க. இலக்கியங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பரணி இலக்கியம், பரிபாடல், கலம்பகம், எட்டுத்தொகை, குறள், அகம்புறம், இதெல்லாம் இலக்கியங்களாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இதே இது வள்ளல்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேள்பாரி, உபகாரி, குமணன் இவங்களை வள்ளல்களாக சொல்லியிருப்பாங்க. இந்த பாடலை எழுதினவருடைய பேரு உடுமலை நாராயண கவி. ஸோ இதை பற்றினது நம்ம எக்ஸ்பிளனேஷனில் கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, சொல்லும் பொருளும் மார்க் பண்ணதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. முகில், மேகம், உபகாரி, வள்ளல். சொல்லும் பொருளும் முடிஞ்சிச்சு. அடுத்து பாடலின் பொருள் பாருங்க. முல்லைக்கு தேர் தந்து மலை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் வேள்பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தான் குமணவள்ளல். தென் அது மட்டும் இல்லை, இன்னொன்று முக்கியமானது இருக்கு. பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். இதை ஞாபகம் வச்சுக்கலாம், தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்போ இங்கே பாருங்க, முல்லைக்கு தேர் தந்து மலை மேகத்தை விட புகழ் பெற்றான். முல்லை கொடியை மேலே ஏற்றணும்னா நம்ம ஒரு குச்சி ஏதாவது ஒன்று வைப்போம் இல்லையா? ஸோ வேல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த குச்சியை வச்சு தான் மேலே ஏற்றி விடுவோம். ஸோ முல்லை கொடி வேல். அடுத்தது பாருங்க, புலவர்களின் சொல்லுக்காக தன் தலையையே, ஒருத்தன் தலையை கொடுக்குறான் அப்படின்னா குனியணும், குனிஞ்சாதான் தலையை கொடுக்க முடியும். அவ்வளோதான். இதையும் நீங்கள் ஷார்ட்கட்லேயே ஞாபகம் வச்சுக்கலாம். தென் அடுத்தது உடுமலை நாராயண கவி. அவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவர் தமிழ் திரை பாடல்கள் எழுதியிருப்பாரு, நாடக எழுத்தாளராகவும் இருந்திருப்பாரு.
தென் அடுத்தது மதிப்பீடு பாருங்க. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி இலக்கியம். வானில் முகில் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. அடுத்து தந்துதவும் தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத. தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா உரைநடை, பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். ஸோ தமிழ் மொழி தென் மொழிக்கு இருக்கக்கூடிய தகுதிகள் அந்த மாதிரியான விஷயங்கள் இங்கே இருக்கும். இதுலையும் நம்ம மார்க் பண்ணதை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் கையில் சைமல்டேனியஸாக செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கு இருக்கணும், அல்லது பிடிஎஃப் ஏதாவது வச்சுக்கோங்க. தென் இதில் வரக்கூடிய லைன்ஸை மட்டும் அதுலேயும் மார்க் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா போதும். மொழியின் வடிவங்கள் பாருங்கள். மொழிக்கு இரண்டு நிலை இருக்குது. ஒன்று முதல் நிலை, இன்னொன்று இரண்டாம் நிலை. பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலை, எழுதுவதும் படிப்பதும் மொழியின் இரண்டாம் நிலை. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்க, ஒரு சின்ன கான்செப்ட் தான். குழந்தை ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை ப்ரீகேஜ் போகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே என்ன பண்ணும் அப்படின்னா பேசும், நம்ம சொல்கிற விஷயத்த கேட்கும். ஸோ அப்போ வீட்டிலையே பேசுறது கேட்கறதுன்ற அந்த ரெண்டு நிகழ்வு நடந்துருது இல்லையா? இதுதான் அந்த குழந்தையோட முதல் நிலை. இப்போ அந்த குழந்தைய நம்ம ஃப்ரீ கேஜி சேர்த்து விட்றோம். ஸோ இப்போ ப்ரீகேஜி போகும்போது அந்த குழந்தை என்ன பண்ணும் அப்படின்னா எழுத கற்றுக்குறோம், படிக்க கற்றுக்குறோம். ஸோ இது மொழியோட இரண்டாம் நிலை. அப்போ முதல் நிலை அப்படின்னா அந்த குழந்தை வீட்டிலையே நம்ம சொல்கிறத கேட்டு பேசுகிறாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. இரண்டாம் நிலை ப்ரீகேஜியில் போகணுன்னா எழுத படிக்க கற்றுக்குறாங்க. இவ்வளோதான் முதல் நிலை, இரண்டாம் நிலை. ஸோ இதில் கன்ஃபியூஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த அடுத்தது பாருங்கள், தமிழ் மொழியில் பேச்சு எழுத்து ஆகிய இரண்டு வடிவங்களும் பயன்பாட்டில் இருக்குது. இது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸோ நம்ம பேசவும் செய்வோம், எழுதவும் செய்வோம். இதில் ஒன்று இல்லைனா கூட அந்த மொழி அழிஞ்சு போகும். ஃபார் அன் எக்ஸாம்பிள் நீங்கள் ட்ரைப்ஸ் எடுத்துக்கோங்க. அவங்க பேசுகிற மோஸ்ட் ஆஃப் the லாங்குவேஜஸ்க்கு எழுத்து வடிவம் கிடையாது, மொழி வடிவம் மட்டும்தான், அதாவது பேச்சு வடிவம் மட்டும்தான். அவங்க ஒரு வேளை பேசாமல் விட்டுட்டாங்க, இல்லை அவங்களோட அந்த ஜென்ரேஷன் முடிஞ்சு போயிடுச்சுனாலும் அந்த மொழியை அடுத்த கட்டமாக எடுத்துகிட்டு போகவும் முடியாது. ஸோ இதெல்லாம் கூடுதலாக ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டோட ஒரு இனிஷியேட்டிவ் இருக்குது. முக்கியமான லாங்குவேஜஸ் எல்லாத்தையுமே இ லாங்குவேஜாக மாற்றிருக்காங்க. அதாவது இன்டர்நெட்டில் நம்மளால் பதிவு பண்ணி பார்க்க முடியுது இல்லையா, இதுதான். ஸோ இப்படி ஒரு மொழியை மாற்றும் போது அது அடுத்த கட்டத்துக்கு போகும். அதனால இழப்புங்கிறது வராது. அந்த மொழி பல காலம் தாண்டியும் வாழும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. ஸோ இதெல்லாம் மொழி சார்ந்த இனிஷியேட்டிவ்ஸ். ஸோ பேசுபவரின் உடல் மொழி ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம். உடல் மொழி ஏற்ற இறக்கம் பாருங்க. நம்ம உடல் மொழி குறில் எழுத்துக்கள் ஆ அம்மான்னு சொல்கிறதுக்கும் ஆடு அப்படின்னு சொல்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. குறில் எழுத்து, நெடில் எழுத்து. உடல் மொழி தலையை முத கொண்டு நம்ம அசைப்போம். அதே மாதிரி ஏற்ற இறக்கங்களையும் பயன்படுத்துவோம். இதெல்லாம் மொழியோட சிறப்பு. தென் பேச்சு மொழியில் பொருள் வேறுபாடு பாருங்க. குழந்தைய நல்லா கவனிங்க அப்படின்னு சொல்லும்போது கவனிங்கிற வார்த்தை பேணுதலை குறிக்கும். அந்த குழந்தைய பார்த்துக்கோங்க, கவனமாக பாருங்கன்றதை குறிக்கும். இதே இது நீங்கள் டிராஃபிக்கில் போகும்போது நில் கவனிசல் அப்படின்ற கூடிய இதை பார்க்குறீங்க அப்படின்னா என்ன தோணும்? கவனிங்கிறது நில்லு, நில்லு கவனிச்சுட்டு போ அப்படிங்கிற உங்களுடைய பாதுகாப்பை குறிக்கும். அப்போ பேணுறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் ஒரு மொழியோட தன்மை, பொருள் வேறுபாடுகள். இது மட்டும் கிடையாது, என்னால் போக முடியாது, இந்த வார்த்தையை பாருங்கள். நம்ம மோஸ்ட்லி எதிர்மறையான வார்த்தைகளை தான் பார்ப்போம். இப்போ வீட்டில் யாராவது கடைக்கு போயிட்டு வா, இல்லை இதை பண்ணு அப்படின்னா என்னால் போக முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நீங்கள் எதிர்த்து பேசுகிறதா அர்த்தம். இது இது நீங்கள் ரெக்வெஸ்ட்டாக சொல்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். என்னால் போக முடியாதே அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய இயலாமையை குறிக்கும். ஸோ அப்போ நம்ம எதிர்த்து பேசுகிறதுக்கும் இயலாமையை சொல்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இங்கே இருக்குது. ஏன்னா நான் ஒரு வேலை பார்த்துட்ருக்கேன், அதில் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், என்னால் இப்போ போக முடியாதே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்களுடைய இயலாமை. இல்லை சொன்ன உடனே மறு வார்த்தை போக முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எதிர்த்து பேசுறது, மறுப்பை உணர்த்துறது. இந்த மாதிரி மொழிகளில் பொருள் வேறுபாடுகளும் உண்டு. தென் அடுத்தது தெரிந்து தெளிவும் பாருங்க. பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழி. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, முதல் நிலை இரண்டாம் நிலை இதுதான். தென் அதே மாதிரி எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது, இது எல்லாமே மொழி தான். இதெல்லாம் சொன்னவர் யாரு அப்படின்னா மூவா, மூவா அப்படின்னு சொல்லுவோம், மு வரதராசனார். சரி, இதை எப்படி மேம் ஞாபகம் வச்சுக்கலாம்? இதுக்கும் ஷார்ட்கட் இருக்கு பாருங்க. பேசப்படுவதும் கேட்கப்படுவதும். இப்போ ஒரு கூட்டத்திலேயோ இல்லை ஒரு பத்து பேர் உட்காந்துக்கிறதுலையோ ஒருத்தர் பேசுறாரு, ஏதாவது கேள்வி கேட்குறாரு, நமக்கு கேட்கல. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? கொஞ்சம் முன்னாடி வந்து பேசுங்கன்னு சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம்? முன்னாடி வந்து பேசுங்கன்னு சொல்லுவோம். அதான் மூவா, முன்னாடி வா, அவ்வளோதான். பேசுறதும் கேட்குறதும் எனக்கு, நீங்கள் பேசுறது எனக்கு கேட்கல, முன்னாடி வாங்க, அவ்வளோதான். ஞாபகம் வச்சுக்கோங்க. சொன்னவர் யாரு? மூவா. அடுத்தது பாருங்க, நன்னூல் உள்ளது கொடுத்துருக்காங்க பாருங்க. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிவும் தத்தமிழ் சிறிது உளவாகும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்கே பாருங்க, இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு. எந்திரிச்சோம் படுத்து தூங்கணும் அப்படின்னு இல்லாமல் உழைக்கணும், நாலு பக்கமும் திரிஞ்சு உழைக்கணும். அப்படி உழைச்சோம்னா தான் அவங்க நல்லவங்க, வாழ்க்கைக்கும் நல்லதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்திரிக்கிறோம், காலையில் தூங்கி எந்திரிக்கிறோம், திரும்ப போய் தூங்கிடுறோம், இதில் என்ன இருக்குது லைஃப்பில் இல்லையா? ஸோ நாலு பக்கமும் திரிஞ்சு உழைக்கணும், உழைச்சாதான் அவங்க நல்லவங்க, வாழ்க்கைக்கு நல்லது. அவ்வளோதான், ஷார்ட்கட்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது புரிஞ்சா ஓகே, இல்லைன்னா அது இன்னொரு தடவை கூட கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக புரியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அழகாக ஸ்கோர் வாங்கிடலாம், எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். தென் கிளை மொழி பாருங்கள். கன்னடம், தெலுங்கு, மலையாளம் முதலிய திராவிட மொழிகள் தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள் தான். இதை எப்படி மேம் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் ரொம்ப ஈஸி தான், ஷார்ட்கட்லேயே பார்த்துடலாம். பாருங்கள், கன்னடா எங்கே இருக்குது? அதாவது கர்நாடகாவை ஞாபகம் வச்சுக்கோங்க, பக்கத்து ஸ்டேட்டு. தெலுங்கானா நமக்கு பக்கம்தான், மலையாளம் கேரளா நமக்கு பக்கம்தான். நம்ம பக்கமாக இருக்கிற நம்மளை தமிழ்நாட்டை சுற்றி இருக்கிற அந்த மூணு ஸ்டேட்டு தான் இது. ஸோ இவங்க நம்மள்ட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்க தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, முடிஞ்சு. தென் பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர்.
இது என்ன அர்த்தம் அப்படின்னா பாருங்க, இப்போ நம்ம பேசுகிற மாதிரியே நம்மளால் எழுத முடியுமா அப்படின்னா டெஃபினட்டாக முடியாது. ஏன்னா பேசுகிறதுக்கும் எழுதுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், அங்கே போ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம். இது அப்படியே எழுதுனா நல்லா இருக்குமா? இல்லை. அப்போ எப்படி எழுதுவோம்? அங்கே செல் அப்படின்னு எழுதுவோம். அப்படிதானே நூல்களில் படிச்சிருப்போம். அப்போ பேசும்போது அங்கே செல்வாயா அப்படின்னு கேட்டோம்னா அது நல்லா இருக்காது. அது ஒரு மாதிரி நகைச்சுவை மாதிரியான விஷயமா இருக்கும். ஆனால் எழுதும்போது அப்படி தான் எழுதணும். பேசும்போது அங்கே போ, இங்கே வா, நல்லா சிரி, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் எழுதுறதுக்கு ஒரு சில விஷயங்கள் தேவை, ஒரு சில நுணுக்கங்கள் தேவை. இதை தான் இலக்கிய வழக்குன்னு சொல்லி சொல்லுவோம். நார்மலாக பேசுகிறத பேச்சு வழக்குன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இந்த டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா, இதைத்தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இரட்டை வழக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதை இரட்டை வழக்குன்னு சொல்லி சொல்கிறோம். தொல்காப்பியர் இதை உலக வழக்கு, செயல் வழக்குன்னு சொல்லி சொன்னார். ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் அடுத்தது பாருங்க, எழுத்து மொழி பாருங்க. எழுத்து மொழி சிந்தித்து எழுதப்படுவதாலும் பிழைகள் ஏற்பட்டால் திருத்திக் கொள்ள வாய்ப்பு இருப்பதாலும் திருத்தமான மொழி நடையில் அமைகிறது. இப்போ நீங்கள் எழுதுறீங்க, எழுதும்போது தப்பு விட்டால் திருத்தலாமா? திருத்திக்கலாம். அப்போ அது நீட்டாக இருக்கும். பேசுகிறோம், பேசும்போது ஒரு தப்பு விட்டுட்டோம், திருத்த முடியுமா? திருத்த முடியாது. ஸோ இதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. இதையும் பார்த்து வச்சுக்கலாம். தென் ஆப்போசிட்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேட்டல் பேசுதல் என்னும் முதல் நிலையிலேயே குழந்தைகளுக்கு தாய்மொழி அறிமுகமாகிறது. படித்தல் எழுதுதல் என்னும் இரண்டாம் நிலையில் பிற மொழிகள் அறிமுகமாகிறது. இப்போ உங்களுடைய மொழி மதர் டங் வந்து தமிழாக இருந்துச்சுன்னா அந்த குழந்தை ப்ரீகேஜி போகிறதுக்கு முன்னாடியே தமிழில் பேசிடும், தமிழில் நீங்கள் சொல்கிற வார்த்தைகளை கேட்டு புரிஞ்சுக்கிறோம். ஸ்கூலுக்கு போன பிறகு இங்கிலீஷ் கற்றுக்குறாங்க, ஹிந்தி கற்றுக்குறாங்க, ஃப்ரெஞ்ச் கற்றுக்குறாங்க அப்படின்னா இது இரண்டாம் கட்ட நிலை தான், அவ்வளோதான் இது. அடுத்து பாருங்க, பேச்சு மொழியில் எழுத்துக்களை மாற்றி ஒலிப்பதும் உண்டு. ஈ என்பதை ஏ என்றும் உ என்பதை ஓ என்றும் மாற்றி ஒலிப்பர். எடுத்துக்காட்டாக இப்போ இலைங்கிறத என்னன்னு சொல்லுவோம்? இலை எங்க, இலை எடு, இலை அப்படின்னு தான் சொல்லுவோம், இலைன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் எழுதும்போது வாழை இலைன்னு எழுதுவோம், சொல்லும்போது வாழை இலை வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு தான் கேட்போம். ஸோ இலை இலை அப்படின்னு மாறுது. அதே மாதிரி உலகம்னா பேசுவோம், இந்த உலகம் என்ன பேச போதோ, இந்த உலகத்தில் எப்படி வாழ்கிறதோ அப்படிலாம் வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் எழுதும்போது இந்த உலகத்தில் அப்படின்னு எழுதுவாங்க. அதுதான் உள்ள டிஃப்ரெண்ட்டு, இந்த மாறுபாடுகள் தான். ஸோ இதை தான் நம்ம என்ன சொன்னோம், ரெண்டு இதாக பிரித்தாங்களா? இந்த மாற்றத்தை தான் இரட்டை வழக்குன்னு பிரித்தாங்க. தொல்காப்பியர் பிரிச்சிருப்பாரு. அடுத்தது பாருங்க, கடைசி ஒரு பாடல். கடைசி இந்த லைனை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. செந்தமிழை செழுந்தமிழாய் சொன்னவர் யார் அப்படின்னா பாவேந்தர். ஸோ இந்த லாஸ்ட் லைன் முக்கியம், செந்தமிழை செழுந்தமிழாய். பாவேந்தர் பாரதிதாசன் தான் இந்த வரிகளை எழுதியிருப்பாரு. இன்னொன்று கூடுதல் தகவலாக ஞாபகம் வச்சுக்கோங்க, பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பாரதியாரை செந்தமிழ் தேனின்னு சொல்லியிருப்பாரு. ஓகே, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் முக்கியம். தென் மதிப்பீடு பாருங்க, மொழியின் முதல் நிலை பேசுதல், கேட்டல் ஆகியன. ஒலியின் வரி வடிவம் எழுத்து ஆகும். தமிழின் கிளை மொழிகளுள் ஒன்று தெலுங்கு. பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் கூறுவர்.
அடுத்து சொலவடைகள். எக்ஸாம்லேயே சொலவடைகள்ங்கிற டாபிக் இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? இது ஒரு சொலவடை. ஸோ இதை கூட இன்னும் ஸ்லாங்காக சொல்லணும்னா, வாதத்துக்கு மருந்து இருக்குது, பிடிவாதத்துக்கு மருந்து இருக்கா அப்படின்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் என்ன ஒன்று அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் the things அந்த சொலவடைகளுக்கு கீழேயே அதற்கான பொருளும் இருக்கும். இதுக்கு நம்ம தனியாக பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? அதே மாதிரி பாருங்க, இப்போ நீ சரியாக படிக்கலைன்னா வாழ்க்கையில் முன்னேற முடியாது, இதான் அர்த்தம். இதை எப்படி சொலவடையாக சொல்கிறாங்க? அணை உடைஞ்சு போனால் வெள்ளம் அழுதாலும் வராது. விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகை. இதை என்ன சொல்லலாம்? ரெண்டுமே ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்கு. அப்போ மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு பிறகுதான் இதை பண்ணணும் அப்படின்னா அதை நம்ம இந்த வார்த்தைகளால் சொல்லலாம். எறும்பு ஊற கல்லும் தேயும். கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி தான் அவங்கள மாற்ற முடியும். இதான் அதுக்கான மீனிங். தென் பாருங்க, உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ள விலை போகும். நீ படிச்சாதான் உன்னை நாலு பேர் மதிப்பாங்க, இல்லாட்டி மதிக்க மாட்டாங்க. இதுதான் அர்த்தம். அடைமழை விட்டாலும் செடிமழை விடாது. ஒருத்தர் பேசி விட்டுருவாங்க, இன்னொருத்தர் நைய நையன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அதை தான் வந்து நம்ம இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லலாம். அடுத்தது பாருங்க, நினைச்சதான் கழுத எடுத்ததான் ஓட்டம். இதுவும் சொலவடை தான். அதே மாதிரி பாருங்க, குடல் கூழுக்கு அழகுதான், கொண்டை பூவுக்கு அழகுதான். அது அதுக்கு அது அதோட தேவைகள் அப்படிங்கிற மாதிரியான விஷயம்தான் இது. அடுத்து பாருங்க, சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்காகுமா, கனவு கண்டா கதைக்காகுமா, நிஜத்துக்கு ஆகுமா அப்படிங்கிறது தான் இதற்கான பொருள். அடுத்து பாருங்க, நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம்பூச்சி படம் எடுக்கலாமா? ஸோ இதை கூட நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் தான் இது. நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம்பூச்சி படம் எடுக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இப்போ வீட்டில் பெரியவங்க சத்தம் போடுறாங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிப்போம். சின்ன குழந்தைங்க ஏதாவது சொன்னால் அது கொஞ்சம் நம்ம இலக்காரமாக தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நல்ல பாம்பு படம் எடுக்கும், நாக்கலாம்பூச்சி படம் எடுக்குமா, உனக்கெல்லாம் இது தேவையா அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்து பாருங்கள், ஆயிரம் கலம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். இது இன்னும் ஒரு மாதிரி கூட சொல்லலாம். இப்போ ஒரு கிளாஸ் ஃபுல்லாக பால் இருக்குது, ஒரு சொட்டு பாய்சனை அதில் கலந்தீங்க அப்படின்னா பால் முழுக்க பாய்சன் ஆயிரும், அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. அந்த பொருள் தான் இது. ஆள் கூடுனா பாம்பு சாகுமா, கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். இதற்கு என்ன அர்த்தம்? எல்லாரும் சேர்ந்துட்டா சேர்ந்து நின்னா பாம்பு செத்துருமா? சாகாது, கம்பெடுத்து அடிச்சாதான் சாகும். இதுதான் அதுக்கான பொருள். அந்த மாதிரி நம்ம உட்காந்துட்டே இருந்தால் வேலை நடக்காது, காரியத்தில் இறங்கும் போது தான், களத்தில் இறங்கும் போது தான் வேலை நடக்கும். அடுத்து பாருங்க, காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் நம்ம தமிழில் சொல் நம்மளுடைய பேச்சு வழக்கில் சொல்லுவோம் இல்லையா, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும். எஸ், அதே தான் இது. அடுத்து பாருங்க, இருப்பவனுக்கு புலி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். அடுத்து பாருங்க, நாலு வீட்டில் கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓடுதாம்.
இந்த மாதிரியான சொலவடைகள் யூஸ் பண்ணுற சொலவடைகள். அவ்வப்பொழுது போக்கினாலும் தவப்பொழுது நல்லதும்பாங்க. நான் கொஞ்ச நேரம் கூட வீணாக்காம நடந்தே ஆகணும். ஸோ பொழுதுகளை வீணாக்க கூடாதுங்கிறதா இதோட பொருள். பாடி பாடி குத்துனாலும் பதறு அரிசி ஆகுமா, ஓடி ஓடி பார்த்தாலும் முயலை முந்த முடியுமா அப்படிங்கிற மாதிரியானது. அதிர அடிச்சா உதிர விளையும் அப்படின்னு என்ன அர்த்தம்? முயற்சி செஞ்சா எல்லாம் முடியும். படிக்கணும்னு இன்னைக்கு முயற்சி செஞ்சு உட்காந்தா எல்லாத்தையும் படிச்சிடலாம், அழகா போஸ்டிங்கும் வாங்கிடலாம். ஸோ இதான் அதிர அடிச்சா உதிர விளையும். அடுத்து பாருங்க, குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலாங்கிற மாதிரி, கவலையே இல்லாம படுத்திருக்கிறியே, எருமை மாட்டுல மழை பெஞ்ச மாதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே தான் இங்க. அடுத்து பாருங்க, அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம், சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு பேச்சு வழக்குல வரும் இல்லையா, இதுதான். அடுத்து கார்த்திகை மாசம் பிறைய கண்ட மாதிரி, விளையாட ஆள் கிடைச்சிடுச்சு, ஒரு ஹாப்பினஸை மீன் பண்றது. இங்க பாருங்க, அடுத்து அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை. ஸோ புலிவாலை தொட்டவனோட கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதை தான் இது. தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல் இருக்கும், உனக்குத்தான் வேலை இல்லைன்னா நாங்கள் பாடுபட்டு சேர்த்து வச்ச பொருளையெல்லாம் இப்படி போட்டு உடைச்சிட்டியே. ஸோ ஒரு அசால்ட் தன்மையை குறிக்கக்கூடியது இது. அடுத்து பாருங்க, அள்ளுறவன் பக்கத்துல இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்துல இருக்கக்கூடாது. அமாவாசை இருட்டுல பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். ஸோ இது எல்லாமே சொலவடைகள். உங்களுக்கு மோஸ்ட்லி புரிஞ்சிருக்கும். புரியாத விஷயங்களை ரெகுலராக யூஸ் பண்ணுற வார்த்தைகளையும் சொல்லியிருக்கோம். ஈஸியாக இருக்கும். ஒரு நாலஞ்சு தடவை சொல்லி பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும். உனக்கு ஒன்றும் கஷ்டம்லாம் இது கிடையாது. Thank you and thanks.